நமஸ்தே குட்டீஸ், நம்மளோட Kutty Hindi learner சேனலில் spoken Hindi டே நைனில் வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சாதாரண நிகழ்காலத்தில் கொஸ்டின் ஆன்சர் தான். ஏற்கனவே அவன் என்ன செய்கிறான் அப்படிங்கிறத கொஸ்டினை எப்படி ஹிந்தியில் கேட்குறது அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்கு ஆன்சர் பார்த்தோம் போன வீடியோவில். இந்த வீடியோவில் அவள் என்ன செய்கிறாள் அப்படின்னு சாதாரண நிகழ்காலத்தில் கொஸ்டின் கேட்டுட்டு அதுக்கு ஆன்சர் எப்படி சொல்கிறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓகே, இப்போ டே நைனுக்கு ஃபஸ்ட்டு கேள்வி நம்ம பார்த்துடலாம். அவள் என்ன செய்கிறாள்? What does she do? அது வந்து ஹிந்தியில் நம்ம எப்படி சொல்லுவோம் அப்படின்னா வ கியா கர்த்தி ஹ, வ கியா கர்த்தி ஹ. அதோட ப்ரொனவுன்சியேஷன் பாருங்கள் கீழே இருக்குது. ஃபஸ்ட்டு ஆன்சர் பாருங்கள், அவள் பாட்டு பாடுகிறாள். She sings a song. ஹிந்தியில் வந்து வ கானா காத்தி ஹ, வ கானா காத்தி ஹ. அதோட ப்ரொனவுன்சியேஷன் பாருங்கள் தமிழ்லையும் இங்கிலீஷ்லையும் கீழே இருக்குது. அடுத்து பதில் டூ பாருங்க, அவள் வேலை செய்கிறாள். She works. வ காம் கர்த்தி ஹ, வ காம் கர்த்தி ஹ. அதோட ப்ரொனவுன்சியேஷன் இங்கே இருக்கு. அடுத்தது ஆன்சர் த்ரீ பாருங்க, அவள் வாசிக்கிறாள். அவள் வாசிக்கிறாள். She reads. வ பட்டி ஹ, வ பட்டி ஹை. அதோட ப்ரொனவுன்சியேஷன் கீழே இருக்கு. அடுத்து ஆன்சர் பாருங்க, அவள் எழுதுகிறாள். She writes. வ லிக்தி ஹை, வ லிக்தி ஹை. அதோட ப்ரொனவுன்சியேஷன் கீழே இருக்கு. அடுத்து ஃபிஃப்த் ஆன்சர் பாருங்க, அவள் சமைக்கிறாள். அவள் சமைக்கிறாள். She cooks. வ கானா பனாத்தி ஹ, வ கானா பனாத்தி ஹ. அதோட ப்ரொனவுன்சியேஷன் கீழே இருக்கு. வ கானா பனாத்தி ஹ. ஓகே, இப்போ போன வீடியோவில் பார்த்தீங்கன்னா அவன் என்ன செய்கிறான் அப்படின்னு கொஸ்டின் பார்த்துட்டு அதுக்கு ஆன்சர் பார்த்தோம். இன்னைக்கு அவள் என்ன செய்கிறாள் அப்படின்னு கொஸ்டின் பார்த்துட்டு ஆன்சர் பார்த்துருக்கோம். இது மாதிரி உங்களுக்கும் ஆன்சர் ஏதாவது இருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அதை நம்ம எப்படி ஹிந்தியில் சொல்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். அடுத்த வீடியோவில் வந்து அவர் என்ன செய்கிறார் அப்படிங்கிற கொஸ்டினுக்கு ஆன்சரை பார்க்கலாம். Thank you.